வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் திமுகவின் முக்கியமான ஐந்து அமைச்சர்கள் வேட்பாளர்கள் அதிரடியாக அமலாக்கத்துறை கைது செய்திருக்கிறார்கள். புழல் சிறையில் அடைக்கும் அளவிற்கு தவறு செய்திருக்கிறார்கள். யார் அந்த திமுகவின் ஐந்து திமுகவின் முக்கியமான வேட்பாளர்கள், என்ன காரணத்திற்காக அமலாக்கத்துறையிடம் சிக்கியிருக்கிறார்கள் அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும் மக்களே. அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நீங்கள் நமது அரசியல் நியூஸ் சேனலை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருமே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க, ஒவ்வொருத்தருக்காச்சும் ஷேர் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா நேற்றைய முன்தினம், அதாவது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த நிலையில் தற்போது திமுக ஜெயிக்குமா, இல்லை பாஜக ஜெயிக்குமா, அதிமுக ஜெயிக்குமா, இல்லை நாம் தல நாம் தமிழர் கட்சி ஜெயிக்குமான்னு சொல்லிட்டு பல இடங்களில் வந்து பார்த்திங்கனாக்க பல போராட்டங்கள், பல தில்முல்கள், பல கோளாறுகள் நடந்து கொண்டு வருகின்ற இந்த சூழலில் நேற்றைய தினம் ஒரு சோகமான தகவல் அப்படின்னு கூட சொல்லலாம், ஒரு சோகமான செய்தி அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, ஐந்து திமுகவுடைய ஒரு முக்கியமான வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அமலாக்கத்துறையினரால் பறக்கும் படையினரும் சேர்ந்து கைதும் செய்யப்பட்டிருக்கிறார்கள். என்ன காரணம் அப்படின்னா, கள்ள ஓட்டு போட்ட காரணத்திற்காகவும் மக்களுக்கு பணம் பட்டுவாடா செய்த குற்றத்திற்காகவும் அதிரடியாக அமலாக்கத்துறையும் பறக்கும் படையினரும் சேர்ந்து அதிரடியாக கைது செய்திருக்கிறார்கள். ஓட்டுக்கு பணம் கொடுப்பதற்காக ஒரு ஸ்லிப் மாதிரி கொடுத்திருக்கிறார்கள். அந்த ஸ்லிப்பை வந்து மக்கள் போலீஸிடம் ஒப்ப ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் வந்து யார் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு எந்த தொகுதின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து திமுகவின் வேட்பாளர்கள் எந்த தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் க கரெக்டாக தெரியல. ஸோ இதை வந்து உளவுத்துறை ரிப்போர்ட் மூலயமா கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் வந்து எந்த யார் அந்த திமுகவின் ஐந்து அமைச்சர்கள், எந்தெந்த தொகுதி அப்படின்றத தெளிவாகவும் துல்லியமாகவும் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஸோ இந்த அப்டேட்டை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஐந்து திமுக வேட்பாளர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டு விட்டார்கள் என்பதுதான் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக அறிமுகப்படுத்துகிறோம். இந்த மாதிரி அரசியலை பற்றின அப்டேட் தொடர்ச்சி வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அரசியலை ப நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.